என்னுடைய கேள்வியை தொடங்குகிறேன். இன்றைய சமுதாயத்தில் எங்கு பார்த்தாலும் எதற்கெடுத்தாலும் கோபப்படுகிறார்கள். அந்த சமுதாயத்திலே எனக்கும் கோபம் வந்துவிடுகிறது. அதை பார்த்தவுடன் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட கோபத்தை போக்க வழி இருக்கிறதா? இஸ்லாத்தில் இதை பற்றிய கருத்து என்ன என்று திரு ஐயா அவர்களிடம் என்னுடைய கேள்வியை வைக்கிறேன். நன்றி.
நம்மிலே பலருக்கு இருக்கின்ற ஒரு பெரிய பலவீனத்தை பற்றிய ஒரு கேள்வி. சினத்தை அடக்குவது எப்படி என்பது ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஒரு முறை சொன்னார்கள், வீரன் என்றால் யார், வீரன் என்றால் யார் என்று சொல்லுகிற போது எதிரியை வீழ்த்துபவன் அல்லன் வீரன், சினத்தை அடக்குபவனே வீரன் என்று சொன்னார். ஆக உலகத்தில் கஷ்டமான காரியம் எதுன்னு சொன்னால் எதிரியை வீழ்த்துறதல்ல, தன்னைத்தானே வீழ்த்தி வெற்றி கொள்வது, தன்னைத்தானே வெற்றி கொள்வது, இதுதான் உலகத்தில் கஷ்டமான காரியம். எட்மண்ட் ஹில்லாரியும் டென்சிங்கும் எவரெஸ்டிலே ஏறிய போது அவர்கள் சொன்ன வார்த்தை புகழ்பெற்ற வார்த்தைகள், We didn't conquer the mountains, we conquered ourselves என்று சொன்னார்கள். நாங்கள் இந்த மலைகளை வெற்றி கொள்ளவில்லை, எங்களை நாங்களே வெற்றி கொண்டோம் என்று சொன்னார்கள். ஆக மனிதன் தன்னைத்தானே வெற்றி கொள்வது என்பதுதான் உலகத்திலே கடினமான ஒரு காரியம். அதில் மிக கஷ்டமான காரியங்களில் ஒன்று இந்த கோபத்தை அடக்கிறது. பல பேர் இந்த பலவீனத்தை வைத்துக்கொண்டு தங்களையும் அழித்துக்கொண்டு தங்களை சுற்றியிருப்பவர்களையும் அழித்துக்கொண்டு சமுதாயத்தினுடைய அமைதியே குலைத்து கொண்டிருக்கிறார்கள். கோபக்கார கணவன் கிடைத்தால் குடும்பம் அவ்வளவுதான் இல்லையா? கோபக்கார முதலாளி கிடைத்தால் கம்பெனி அவ்வளவுதான் இல்லையா? ஆக இது மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், தேனை கற்றாழை எப்படி அழித்து விடுகிறதோ, தேனில் கற்றாழையை போட்டால் தேன் அழிஞ்சு போகும், அதே மாதிரி உங்களுடைய நற்செயல்களை எல்லாம் இந்த கோபம் அழித்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் சொன்னார். முதலாவதாக இந்த சினத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எல்லாம் முதலாவதாக எண்ணி பார்க்க வேண்டும். முதலாவதாக உங்களுக்கு மரியாதை கிடையாது. கோவப்படுறவனை எவனா மரியாதை உள்ளவர்களாக யாரும் நடத்த மாட்டார்கள். இப்போ இவனே சொல்கிறான், என் கோபத்தை தூண்டாத, நான் மனுஷனாக இருக்க மாட்டேன், நான் மிருகமாக மாறிடுவேன், இவனே சொல்கிறான் இல்லையா? ஆக இவன் மிருகமாக மாறுறான். இவன் மிருகமாக மாறினா இவனுக்கு மரியாதை கிடையாது. எல்லாரும் என்ன சொல்லுவான், அவன் ஒரு சிடுமூஞ்சியா, அவன்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்கே, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவான், காரண காரியம் இல்லாமல் கோவப்படுவான் அந்த ஆள், அவன்கிட்ட போய் பேசாதையா அப்படி என்று சொல்வார்கள். ஆக உங்களுடைய மரியாதை சமுதாயத்திலே உங்களுக்கு கிடைக்காது. பொறுமையாளர்கள், அன்பாளர்கள், பண்பாளர்கள் இவர்களுக்கு கிடைக்கிற மரியாதை கோபப்படுபவர்களுக்கு ஒருபோது கிடைக்காது. அடுத்தபடியாக உங்களுடைய உறவுகள் பாதிக்கப்படும்.
மனைவியோடு நல்ல உறவு இருக்காது, பிள்ளைகளோடு நல்ல உறவு இருக்காது, கம்பெனியில் நல்ல உறவு இருக்காது, நண்பர்களோடு உறவு இருக்காது. எல்லாரும் உங்களை பார்த்தா ஒதுங்குவாங்க, எல்லாரும் உங்களை பார்த்தா பயப்படுவாங்க. நீங்கள் நினைக்கிறது எல்லாம் உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதாக. மரியாதை அல்லாது. மரியாதை என்றால் ஆங்கிலத்தில் அழகான சொல் இருக்கிறது, ஏவ் என்று சொல்வார்கள். AWE. ஏவ் என்றால் மதிப்பச்சம். உங்களை பார்த்தா ஒரு மரியாதை கலந்த பயம் வர வேண்டும், அதுதான் உண்மையானது. பயப்படுறது, கை கால் உதறது எல்லாம் ஒரு மரியாதை கிடையாது அது. ஆக மதிப்பச்சம் உண்டாக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க மாட்டீர்கள், உங்களை பார்த்தால் பயப்படுபவர்களாக இருப்பார்கள். ஆக அதன் காரணமாக நீங்கள் உறவுகளை இழப்பீர்கள். உங்களுக்கு வரவேண்டிய பல விஷயங்கள் வந்து சேராது. கோபக்காரனாக இருந்தால் வியாபாரம் ஒழுங்காக நடக்காது, கம்பெனியில் வேலை உங்களுக்கு போயிடும், எல்லாம் போயிடும். பல இழப்புகளுக்கு நீங்கள் ஆளானவர்களாக ஆகிவிடுவீர்கள். கடைசியாக அதுபோல் உங்களுடைய உடல் நலத்திற்கு மிகப்பெரிய கேடு. இந்த கோபம் வர்றவர்களுக்கு பிபி வரும், சுகர் அதிகமாக எகிறோம், இரத்த கொதிப்பு வரும், மூளையில் வெடிக்கும், ஹார்ட் அட்டாக் வரும், அல்சர் வரும், எல்லாம் வரும். இந்த யார் அதிகமாக கோவப்படுகிறார்களோ அவர்களுக்கு இந்த பாதிப்புகளெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக உங்களுக்கு மட்டும் பாதிப்பில்லை, உங்களை சூழ்ந்தவர்களுக்கும் அதனால் பல பாதிப்புகள் ஏற்படுகிறது. இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு என்ன காரணம்? முதல்ல இதுக்கான காரணம் என்ன என்று பார்க்கிற போது, முதலாவதாக கெட்ட எண்ணங்கள். உள்ளம் தூய்மையாக இல்லாமல் இருந்தால் கோபம் அடிக்கடி வரும். எவன்கிட்ட ஆணவம் இருக்கோ அவன் அமைதியாக இருக்க மாட்டான். ஆணவம், பொறாமை, தற்பெருமை, தற்புகழ்ச்சி இதெல்லாம் உள்ளவங்களாம் கோபம் எளிதில் படுவான். தன்னுடைய புகழ்ச்சிக்கு பாதிப்பாக யாராவது பேசிவிட்டால், தன்னுடைய ஆணவத்திற்கு சவால் விடுகின்ற வகையில் யாராவது பேசிவிட்டால் இவனால் பொறுத்து கொள்ள முடியாது. ஆகவே இந்த கெட்ட எண்ணங்கள், அடுத்தபடியாக பயம், ஏமாற்றம். ஒன்றை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான், அது நடக்காது, உடனே அவனுக்கு கோபம் வரும். அல்லது இது நிகழ்ந்து விடுமோ என்ற ஒரு பயத்தின் காரணமாக ஏற்படுகிற கோபங்கள். இப்படி சிலருக்கு கோபம் வருவதற்கான வாய்ப்புகள் பல காரணங்கள் இருப்பதை நான் பார்க்கிறோம். அதே போல் நோய் வந்துவிட்டால் பலருக்கு கோபம் வருகிறது இல்லையா? நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல் மூப்பு, வயசாக ஆக பலருக்கு கோபம் வருது. பல பேர் வயசானவங்களுக்கு அதிகமாக கோபம் வருகிறது. பல இளைஞர்கள் இதை புரிந்து கொள்வதே இல்லை. புரிந்து கொள்ளாமல் அப்பாவுக்கும் மகனுக்கும் பெரிய தகராறு வருவதற்கு இது ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. அடுத்தபடியாக அடுத்தவர்கள் செய்யக்கூடிய தவறுகள். உங்களோட வேலை பார்க்குறவன் குறித்த நேரத்தில் வேலையை செய்ய மாட்டான், நீங்கள் கொடுத்த வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டான், நேர்மை இல்லாமல் இருக்கும், ஒழுங்கீனமாக இருக்கும். இப்படி பல காரணங்கள் இருக்கிறது. ஆக இதற்கு மருந்து என்னவென்று சொன்னால், முதலாவதாக உள்ளத்தை தூய்மையாக வச்சுக்கிடுங்க. உள்ளம் தூய்மையாக இருந்தால் கோபம் வராது. இந்த பொறாமை, ஆணவம், தற்பெருமை, புகழ்ச்சி இதுக்கெல்லாம் மயங்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மனம் அமைதியாக இருந்தால் உங்களுக்கு கோபம் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்தபடியாக அமைதி ஆயிடுங்க. நபிகள் நாயகம் அதான் சொன்னாங்க, கோபம் வந்துருச்சுன்னா அமைதி ஆயிடு, சும்மா இருந்துரு, எல்லாமே சரியாக போயிடும். ஒரு பிரின்சிபல் ஒரு பேட்டியிலே சொன்னார், இந்த அட்மிஷன் டைம் வருது பாருங்க, வரப்போகுது இப்போ. அட்மிஷன் டைம் வந்தோன்னா பிரின்சிபல் ஆகிய எங்களுக்கு பெரிய சவால்.
எல்லா அட்மிஷனும் முடிஞ்சிடும், போர்டும் போட்டுருவான், நோ வேக்கன்சி, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் விட மாட்டாங்க. உள்ளே வந்து எப்படியாவது ஒரு சீட்டு கொடுங்க, எப்படியாவது ஒரு சீட்டு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். ஆரம்பத்தில் எனக்கு அவர் சொல்லுகிறார், எனக்கு ஆரம்பத்தில் ரொம்ப கோவம் வந்தது, இதெல்லாம் திட்டிக்கிட்டே இருந்தேன். கடைசியாக பார்த்தேன் அப்படியே சும்மா இருந்துருவேன். பேசிக்கிட்டே இருப்பாங்க, சார் எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க, சீட்டு கொடுங்க, பேசிட்டு கடைசியில் பேசி முடிஞ்ச பிறகு நமஸ்காரம் சொல்லி அனுப்பிச்சி விட முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான். திருப்பி திருப்பி பதில் என்ன சொல்லிக்கிட்டே இருக்குது, சொல்ல வேண்டிய பதிலே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கணும்னு தேவையில்லை. நபிகள் நாயகம் அப்படி தான் சொன்னார்கள், அமைதியாகிடுங்க. ஒரு முறை நபிகள் நாயகத்தினுடைய நெருங்கிய தோழர் அபூபக்கர், அவருக்கும் இன்னொரு அவரை பார்த்து இன்னொருவர் திட்டுகிறார். அபூபக்கர் அமைதியாக இருக்கிறார், பேசாமல் இருக்கிறார். ஆனால் அந்த ஆள் பேச்சை கூட்டிக்கிட்டே போகிறான். கூட்டிக்கிட்டே போன உடனே இவருக்கும் கோபம் வந்துருச்சு. இவர் திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டார். அதுவரை உடன் இருந்த நபிகள் நாயகம் அந்த இடத்தை விட்டு காலி செய்து விட்டார்கள், போய்விட்டார்கள். அமைதியாக இருந்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஒன்றா இருந்தாங்க. அந்த ஆள் திருப்பி பேச, அபூபக்கர் திருப்பி பேச ஆரம்பித்த உடனே அவங்களும் போயிட்டாங்க. அப்போ அபூபக்கர் கேட்டார், ஏன் போயிட்டீங்கன்னு கேட்டார். ஆரம்பத்தில் மௌனமாக இருந்தீர்ல, அதுவரை உம்மோடு வானவர்கள் இருந்தார்கள், ஏஞ்சல்ஸ் உம்மோடு இருந்தார்கள். எப்போ நீர் திருப்பி பேச ஆரம்பிச்சீரோ மலக்குகள் ஏஞ்சல்ஸ் போய்விட்டார்கள். அவர்கள் போன பிறகு எனக்கு அங்கே என்ன வேலை, ஆகவே நானும் போய்விட்டேன் என்று சொன்னார்கள். ஆகவே இந்த மௌனமாக இருந்தாலே பல பிரச்சனை சமா. கணவனுக்கும் மனைவி சண்டை வருதுன்னு வைங்க, யாராவது ஒரு ஆள் மௌனமாயிருங்க. ஒன்று கணவன் மௌனமாயிருங்க, இல்லாட்ட பொண்டாட்டி மௌனமாயிருங்க. பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கடைசியில் எங்கே போய் முடியும்னு சொல்ல முடியாது. அது விவாகரத்து வரை கூட போகலாம், போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அந்த ஃபிட் ஆஃப் ஆங்கர் என்று சொல்வார்களே, அந்த கோபத்தினுடைய வெறியிலே மனிதன் என்ன செய்வான் என்று சொல்ல முடியாது. கல்லை கூட போட்டுருவான் தலையில். ஆக அது விஷயமா இருக்கணும். அடுத்தபடியாக உங்கள் கோபத்தை நியாயமான முறைகளிலே திருப்புங்கள். எதில் கோபப்படும் தெரியுமா? அநியாயத்தை கண்டால் கோபப்பட வேண்டும். அநியாயத்தை கண்டால், அக்கிரமங்களை கண்டால், அநீதிகளை பார்த்தால் கோபம் வர வேண்டும். இப்போ பாரதி சொன்னான், சிறுமை கண்டு பொங்குவா என்று சொன்னான். அநியாயங்கள் அதை பார்த்து பல பேர் கோபம் வர்றதில்லை. வரதட்சணை நடக்கிறது, அநியாயம் நடக்கிறது, லஞ்சம் நடக்கிறது, ஊழல் நடக்கிறது, மக்களை சுரண்டுகிறார்கள். இதை பார்த்தெல்லாம் யாருக்கும் ஒரு கோபம் வர்றதில்லை. சும்மா பேப்பரில் படிச்சுட்டு மடக்கி வச்சுட்டு பழக்கமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு ஒரு சின்ன அநியாயம் செய்யப்பட்டால் பொங்கி எழுகிறான். ஆக உங்களுடைய அந்த கோபத்தை நியாயமான திசைகளிலே நீங்கள் அவர்களை திருப்பி அனுப்பக்கூடிய முறையிலே நீங்கள் அவர்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இவையெல்லாம் கோபத்தை அடக்குவதற்கான வழிமுறைகள். இன்னொன்று நபிகள் நாயகம் சொன்னார், கோபமாக இருக்கும்போது நின்று கொண்டிருந்தால் உட்கார்ந்து விடுங்கள் சொன்னார். நின்றுகிட்டு இருந்தால் உட்கார்ந்துரு, உட்கார்ந்துருந்தால் படுத்துரு. அது ஒரு வழி, கோபத்தை அடக்கிறதுக்கு அது ஒரு வழி. ஏன்னா நின்றுக்கிட்டே இருந்தோன்னா உத வரும், கை கால் உதைக்க வேண்டிய நிலைமை வந்து உட்காந்துட்டோன்னா அது கொஞ்சம் வராது, படுத்துட்டான்னா ஒன்றுமே வராது. ஆக இப்படியெல்லாம் சில வழிமுறைகளை நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்தார்கள். இன்னொன்று சொன்னார்கள், ஒலு செய்து கொள்ளுங்கள். அதாவது உடலை அங்கே சுத்திகரிப்பு, அந்த அந்த இடத்த விட்டு போய் கொஞ்சம் முகத்தை கை காலெல்லாம் கழுவிட்டு அப்படியே ஒரு அட்டென்ஷனை அப்படியே ஒரு டைவர்ட் பண்ணுறது, இதை ஒன்று செய்கிறது. அப்புறமாக ஆண்டவன்ட்ட எப்பவும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க, இறைவா எனக்கு இப்படி ஒரு பெரிய பலவீனம் இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய பலவீனங்களை நாமே அறிந்து கொள்ள வேண்டும்.
நம்முடைய பலவீனங்களை அறிந்து கொண்டு அதை அகற்றுவதற்கான வழிமுறைகளை நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆண்டவரிடத்திலே தொடர்ந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவா, எனக்கு இப்படி ஒரு பலவீனம் இருக்கு, இதை என்னை விடத்து அகற்று என்று தொடர்ந்து இப்படி சில முயற்சிகளை மேற்கொண்டால் கொஞ்சம் குறைக்கலாம் நான் நினைக்கிறேன்.
வாய்ப்பளித்தமைக்கும் விளக்கமளித்தமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.